விஜயின் அரசியல் வியூக வகுப்பாளர், தவெகவின் பவர் சென்டர் யார் இந்த ஜான் ஆரோக்கியசாமி? கட்சிக்குள் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமாரின் இணைப்பை தொடர்ந்து உற்சாகத்தில் மிதக்கிறது தமிழக வெற்றிக் கழக வட்டாரம். புதிதாக வந்தவர்களுக்கும் சேர்த்து பொறுப்புகளை அறிவித்திருக்கும் தவெக தலைவர் விஜய் அந்த அறிவிப்பில் தன்னுடைய வியூக வகுப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமியை முறைப்படி தெரிவித்திருக்கிறார். இதுநாள் வரையில் ஜான் ஆரோக்கியசாமி தான் விஜய்க்கும் தவெகவுக்கும் வியூகம் வகுத்து அளிக்கிறார் என்பது அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டாலும் முதல் முறையாக அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் விஜய். அந்த அறிவிப்பில் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா என்னுடைய அரசியல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியுடன் இணைந்து அவரது அரசியல் வியூகங்களை பின்பற்றி தேர்தல் பிரச்சாரங்களை வடிவமைத்து தேர்தல் மேலாண்மை பணிகளை மேற்கொள்வார் என்றிருக்கிறார் விஜய். ஜான் ஆரோக்கியசாமியின் பூர்வீகம் ஆந்திரா. அக்கட தேசத்தில் பிறந்திருந்தாலும் படித்தது வளர்ந்தது எல்லாமே தமிழகத்தில்தான். திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியிலும் சென்னை லயோலா கல்லூரியிலும் பட்டப்படிப்பை முடித்தவர். குட் ரிலேஷன் இந்தியா என்கிற நிறுவனத்தில் சுமார் 11 ஆண்டுகள் இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். தொடர்ச்சியாக ஆப்பிள் நிறுவனத்தின் பிராண்டிங் பிரிவில் முக்கிய அதிகாரியாக பணியாற்றியவர். ஆப்பிள் மொபைல் போன்களை இந்தியாவில் மார்க்கெட் செய்வதற்கு பல்வேறு வியூகங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார். அரசியல் மீது அலாதியான ஆர்வம் கொண்ட ஜான் ஆரோக்கியசாமி மும்பை மாநகராட்சி தேர்தலின் போது சிவசேனாவுக்காக தேர்தல் வியூகம் வகுத்து தந்திருக்கிறார். அவரது வியூகத்திறனை பார்த்துவிட்டு தன்னுடைய மகன் ஆதித்ய தாக்கரேவின் தேர்தல் வெற்றிக்கான வியூக பணியையும் ஜான் ஆரோக்கியசாமியிடமே ஒப்படைத்திருந்தார் உத்தவ் தாக்கரே. மும்பையில் தாக்கரே, கர்நாடகாவில் சித்தராமையா, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் என ஜான் ஆரோக்கியசாமியின் தொடர்புகள் இந்தியா முழுவதும் பரந்து விரிந்துள்ளன. 2016 சட்டமன்ற தேர்தலின் போது தனித்து போட்டியிட்ட பாமக அன்புமணியை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தியது. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்கிற பிரச்சாரத்தை தமிழகத்தின் கடைக்கோடி வரை கொண்டு சேர்த்தது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் அடையாளத்தை துடைத்தெறிந்து அனைத்து சமூகங்களுக்குமான தலைவராக அன்புமணி முன்னிறுத்தப்பட்டார். முதல் நாள் முதல் கையெழுத்து என வித்தியாசமான மேடை அமைப்பில் உறுதிமொழி எடுத்துக் கொள்வது போல அன்புமணி செய்த பிரச்சாரம் அவர் மீது வன்னியர் அல்லாத சமூகங்களிடமும் சாஃப்ட் கார்னரை உருவாக்கியது. அந்த தேர்தல் வியூகத்தை வடிவமைத்து செயல்படுத்தியவர் ஜான் ஆரோக்கியசாமிதான். 2021 சட்டமன்ற தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சியின் சீமானுக்கும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணிக்கும் தேர்தல் வியூகம் அமைத்துக் கொடுத்தது ஜான் ஆரோக்கியசாமி டீம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என சீமானுக்காக ஜான் ஆரோக்கியசாமி வழங்கிய அடைமொழி திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்க விரும்பாத மக்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த தேர்தலில் 6% வாக்குகளுக்கு மேல் பெற்று தமிழக அளவில் 3வது இடத்தை பிடித்தது நாம் தமிழர் கட்சி. அப்போது சீமானுடன் ஜான் ஆரோக்கியசாமிக்கு உருவான நட்புதான் பின்னாளில் விஜயுடன் சீமான் நெருங்குவதற்கும் வழிவகுத்தது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக தனிநபர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் வியூகம் வகுத்துக் கொடுப்பது, பொதுத்தளத்தில் ஒருவரை தலைவராக முன்னிறுத்துவது என வியூக வகுப்பாளராக செயல்பட்ட ஜான் ஆரோக்கியசாமி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு வியூக வகுப்பாளராக 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் பணியில் சேர்ந்தார். அப்போதிருந்து ஜான் ஆரோக்கியசாமியின் வியூகங்களைத்தான் விஜயும் தவெகவும் செயல்படுத்தி வருகின்றன. வி சாலையில் பிரம்மாண்டமாக கட்சியின் முதல் மாநாட்டை வடிவமைத்ததும், கொள்கை தலைவர்களாக பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், காமராஜர், வேலு நாச்சியார் ஆகியோரை கொண்டு வந்ததும், பரந்தூருக்கு விஜய் செல்ல ஆலோசனை வழங்கியதும் என ஜான் ஆரோக்கியசாமியின் ஆலோசனைகள்தான் தவெகவை அடுத்த கட்டத்திற்கு அரசியல் அரங்கில் எடுத்துச் செல்ல ஆரம்பித்திருக்கின்றன. 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் தலைவர் விஜயுடன் ஒப்பந்தம் கையெழுத்திடும் போதே விஜய்க்கு ஆலோசகராகத்தான் ஜான் ஆரோக்கியசாமி செயல்படுவார் என்பது ஒப்பந்தமானது. அதாவது கட்சி நிர்வாகத்தை பொதுச் செயலாளர் ஆனந்தும் தலைவருக்கான வியூகம் வகுத்துக் கொடுக்கும் பொறுப்பை ஜான் ஆரோக்கியசாமியும் மேற்கொள்வார்கள் என தெளிவாக வரையறுக்கப்பட்டது. என்றுமே கட்சியின் தினசரி நிர்வாகத்தில் ஜான் ஆரோக்கியசாமி தலையிட்டது கிடையாது. மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில் கூட இன்னார் வேண்டாம், இன்னாரை பதவியில் அமர்த்துங்கள் என ஜான் ஆரோக்கியசாமி சொன்னதில்லை. தலைவர் விஜயை எப்படி பொதுத்தளத்தில் முன்னிறுத்துவது, தேர்தலில் கட்சியை எப்படி வெற்றியடைய வைப்பது, கட்சியை எப்படி பிரபலப்படுத்துவது, மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பதுதான் அவருடைய பணியாக இருக்கிறது. இந்த சூழலில்தான் கட்சியின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா நியமிக்கப்பட்டுள்ளார். ஜான் ஆரோக்கியசாமியுடன் இணைந்து ஆதவ் அர்ஜுனா செயல்படுவார் என அறிவித்திருக்கிறார் விஜய். அதன்படி கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வதற்கான வியூகங்களை ஜான் ஆரோக்கியசாமி வகுத்துக் கொடுப்பார். அந்த வியூகத்தை தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகியோருடன் கலந்து பேசி செயல்படுத்த வேண்டியது ஆதவ் அர்ஜுனாவின் பொறுப்பு. ஏற்கனவே வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற நிறுவனத்தை நடத்தி வருகிறார் ஆதவ். அந்த நிறுவனமும் தவெகவுக்காக களமிறங்கி 120 மாவட்ட அமைப்புகளிலும் கட்சியை பலப்படுத்தும் பணிகளில் ஈடுபடும் என தெரிகிறது. நிர்வாகிகள் நியமனமெல்லாம் முடிந்த பிறகு திமுகவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், போராட்டம், மண்டல அளவில் மாநாடுகள், தலைவர் விஜயின் சுற்றுப்பயணம் என விறுவிறு வேகமெடுக்க போகிறது தவெக.
இதுவரையில் 3 கட்டமாக தவெக நிர்வாகிகள் பட்டியல் வெளியாகியுள்ளது. கட்சியின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா இன்று கொண்டாடப்படவிருக்கும் நிலையில் இம்மாத இறுதிக்குள் அனைத்து நிர்வாகிகளையும் நியமனம் செய்துவிட்டு மாவட்ட அளவில் அணி நிர்வாகிகள் நியமனத்தையும் விரைந்து முடித்திட உத்தரவிட்டுள்ளாராம் தவெக தலைவர் விஜய். இதற்கிடையே தவெகவிற்கான தேர்தல் வியூகத்தை ஜான் ஆரோக்கியசாமியுடன் கலந்து பேசி அடுத்த 15 மாதத்திற்கான அஜெண்டாவையும் தயாரிக்க சொல்லியிருக்கிறாராம்.